மகம் ஜகம் ஆளும் என்று சொல்லப்படும் சிறப்பு பொருந்திய மக நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பற்றி பார்ப்போம். முதலில் மக நட்சத்திரத்தின் சில முக்கிய காரகத்துவங்களை பற்றி பார்ப்போம். மக நட்சத்திரத்தின் அதிபதி கேது பகவான் ஆவார். இதன் பொருள் மகத்துவமான ஒன்று. இதன் அடையாளக் குறியீடு சிம்மாசனம் அல்லது பல்லக்கு ஆகும். மேலும் மகம் ஜகம் ஆளும் என்ற பழமொழி மக நட்சத்திரத்தின் சிறப்பை சொல்லும். மக நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும் சிம்ம ராசியில்தான் வரும். இது ஒரு ராட்சச கண நட்சத்திரம். இதன் மிருகம் ஆண் எலி. இதன் பறவை ஆண் கழுகு ஆகும். இதன் தேவதை விநாயகர் மற்றும் சூரிய பகவான். இதன் மரம் பாலுள்ள ஆலமரம் ஆகும். சரி, மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பற்றி பார்ப்போம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் கலைத்திறமை உள்ளவர்கள். தலைமை தாங்கும் இயல்புகளும் அதில் மிகுந்த விருப்பம் கொண்டவர்கள். கோபம், ஆத்திரம், பிடிவாதம், ஜெயிக்க வேண்டும் என்ற லட்சியம் ஆகியவை இந்த நட்சத்திரக்காரர்களின் பொதுவான குணங்கள் என்று சொல்லாம். புகழுக்காக எதையும் இழக்கத் துணிந்தவர்கள், மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுபவர்கள், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசத் தெரியாதவர்கள், சிறந்த பேச்சாளர்கள், வாதத்திறமை மிக்கவர்கள். மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆழ்வார்கள் என்று பழைய நூல்களில் குறிப்பிட்டிருந்தாலும் எல்லோருக்கும் அந்த யோகம் அமைவதில்லை. என்றாலும் ஆளுமை திறமை இவர்களுக்கு இயற்கையில் உண்டு. எனவேதான் அந்த பழமொழி இவர்களுக்கு பொருத்தமானது என்று சொல்லாம். எதிலும் தனித்தன்மை கொண்டவர்களாகவும் சுதந்திரத்தை விரும்புபவர்களாகவும் இருப்பார்கள். தங்கள் விஷயங்களில் மற்றவர்கள் தலையிட்டு செய்வதை விரும்ப மாட்டார்கள். வாழ்வில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற வேட்கை மிக்கவர்கள். என்றாலும் எப்பொழுதும் உண்மையே பேசுபவர்கள். கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணமிருக்கும் என்பதற்கேற்ப நியாயமான கோபமும் குணமும் இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பார்கள். எதிரிகளை ஓட ஓட விரட்டக்கூடியவர்கள். இளமையிலேயே சிக்கிர தசை வருவதால் சிறு வயதிலேயே சுகபோகங்களை அனுபவிப்பார்கள். அனுபவ அறிவு அதிகம். இவர்களுக்கு கல்வியில் தடை ஏற்படும். மகம் நட்சத்திரத்தினர் எளிதில் எதிலும் ஆசைப்பட மாட்டார்கள். விருப்பம் ஏற்பட்டுவிட்டாலோ அதில் மிக உறுதியாக இருப்பார்கள். ஆரம்பத்தில் தயக்கம், பின்பு மிகப்பெரும் சாதனை என்பதே இந்த மகம் நட்சத்திரத்தின் சிறப்பான இயல்பு என்று சொல்லாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் தங்கள் கலாச்சார மற்றும் குடும்ப மரபுகளுக்கு கட்டுப்பட்டவராக இருப்பார்கள். இவர்கள் மிக கடின உழைப்பாளிகள் மற்றும் லட்சியவாதிகள். மக நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் பெரும்பாலும் வலிமையானவர்களாகவும் சுதந்திரமானவர்களாகவும் இயற்கையான கவர்ச்சி மற்றும் தலைமைத்துவ திறனுடனும் இருப்பார்கள். இந்த காரியத்தை செய்தாலும் ஆர்வத்துடன் செய்பவர்கள். மேலும் எந்த வேலையும் செய்யும் திறமைசாலி இவர்கள் எனலாம். இவர்கள் அழகானவர்கள், ரகசியம் காக்கக்கூடியவர்கள், அதிகாரிகளின் ஆதரவு, நல்ல மக்கள் தொடர்பு பெறுவார்கள். வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வார்கள். பொதுவாக இவர்களுக்கு மற்றவர்களுக்கு கீழே வேலை செய்ய பிடிக்காது. இவர்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையும் என்றாலும் மன அழுத்தமும் இருந்து கொண்டுதான் இருக்கும். மேலும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களின் திருமண வாழ்க்கை பொறுத்தவரை இவர்களை பாக்கியசாலி என்றுதான் சொல்ல வேண்டும். நேரம் காலம் பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவும் குணம் கொண்டவர்கள். இவர்களது நேர்மையே அடையாளமாகவும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும்.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் பலமாகவும் இருக்கும்.
நட்சத்திரத்தின் பாதம், லக்கினம், மற்ற கிரகங்களின் அமைப்புகள் பொறுத்து பலன்கள் மாறுபட வாய்ப்பு உண்டு என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.